ஹாய், நானா சார். இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சிவகங்கை மாவட்டத்தில் வந்து பனங்குடிங்கிற ஊரில் நடிகர் கருணாஸ் அவங்களோட தோட்டத்தில் நான் இருக்கிறேன், பண்ணை வீட்டில் நான் இருக்கிறேன். இப்போ இது எதுக்காக இங்கே நான் வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கேரளாவிலேருந்து நம்ம மட் இன்டர்லாக் கல் வந்து நான் இங்கே அனுப்பி வச்சுருக்கோம். அதை வந்து இந்த பச்சையப்பன் சொல்லி அவர் இருக்கார், வாங்க கொஞ்சம். அவர் அது வந்து ஒரு பச்சையப்பன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட டீம் தான் வந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரோட பண்ணை வீட்டில் வந்து இன்டர்லாக் கல் வச்சு எப்படி வீடு கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், அதுக்கு வந்து என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் நாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ம்.
சார், உங்களோட பேர்?
பச்சையப்பன்.
சொல்லுங்கள்.
சார், எங்களோட பேர் பச்சையப்பன்.
ஆ
எங்கள் சூப்பர் இன்ஜினியர் பேர் வடிவேலு.
ஆ
எங்கள் ஓனர் பேர் மோகன்ராஜ்.
ஆ
மோகன்ராஜ் அவன் நாங்கள் வந்து வேலை செய்கிறோம் சார்.
ஆ ம் ம் ஆ சரிங்க.
ஓனர் அவர். அப்புறம் கருணா சார் இடத்துல வந்து திருச்சி
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ
கருணா சார் இடத்துல வந்து நாங்கள் இப்போ செஞ்சு கொடுக்குறோங்க சார்.
வீடு கட்டி கொடுக்குறீங்க.
வீடு கட்டி கொடுக்குறோங்க.
அப்போ வந்து உங்களோட ஓனர் தான் வந்து கருணாஸ் சாரோட பழக்கம் இல்லைங்களா?
பழக்கம், ஆமாம்.
அப்போ வந்து அவர் வந்து கருணாஸ் சார் வந்து இந்த மாதிரி இன்டர்லாக் கல்லில் வீடு கட்டணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
கல் சொல்கிறாரு.
அப்போ நீங்கள் வந்து உங்களோட ஓனர் வந்து கேரளாவில் வந்து கல் இருக்கிறத நம்மக்கிட்ட தான் வந்து கேட்குறாங்க.
ஆ, கேட்டேன்.
மோகன்ராஜ் சார் வந்து ஃபோன் போட்டு இந்த மாதிரி இந்த இன்டர்லாக் கல் வேணும், ஆனால் கல் வந்து கேரளாக்காரங்களை வந்து சரியாக அனுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதால நாங்கள் வந்து கம்பெனியை பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. கால் பண்ணுறாங்க என்கிட்ட.
ஆமாம், பார்க்கணும்.
அப்போ நம்ம வந்து கம்பெனியோட அட்ரஸும் லொக்கேஷனும் அனுப்பி கொடுக்குறோம்.
ஆமாம் சார்.
அப்போ நீங்கள் வந்து கல்லை பார்க்க வரீங்க. யார் யார் வந்து இங்கே கல்லை பார்க்குறதுக்கு?
பச்சையப்பன், வடிவேலு.
பச்சையப்பன் நீங்கள் தான்.
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் வந்துருந்தோம் சார்.
நீங்களும் வடிவேலும் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து கம்பெனிக்கு வர்றாங்க. அப்போ அட்ரஸ் லொக்கேஷன் எல்லாம் அனுப்பியாச்சு.
ஆமாம் சார்.
இப்போ வந்து கம்பெனியில் வந்து கல்லை பார்க்குறீங்கல்ல, நான் வந்து அந்த நேரத்தில் கொஞ்சம் வெளியே போயிட்டேன், அதனால அன்னைக்கு பார்க்க முடியல.
பார்த்துட்டு பார்த்துட்டு. ஆமாம் சார்.
இன்னைக்கு தான் மீட் பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அப்போ நீங்கள் கம்பெனிக்கு வந்து கல்லை பார்த்தோன்னே உங்களுக்கு கல் பிடிச்சிருந்ததுங்களா?
பிடிச்சது சார், நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து மோகன்ராஜ் சாருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நம்ம வந்து கல்லை லோடு பண்ணி அனுப்புகிறோம் இல்லைங்களா?
ஆ, ஆமாம் சார்.
இப்போ இதில் மேட்ரு என்னன்னா, நீங்கள் பார்த்த அதே கல் தான் இந்த கல்லா இல்லை வேற கல்லுங்களா?
ஆமாம். இல்லை சார், அதே கல் தான் சார்.
ம் ஆ ஆ அப்போ கல் வந்து நல்லா இருக்குதுங்களா?
நாங்கள் பார்த்த கல் தான், இன்டர்லாக் கல் தான். ஆமாம், நல்லா இருக்கு சார்.
ஒன்றும் உடையில பிடிக்கல, அதே மாதிரி ஒன்றும் கிடையாது இல்லைங்களா?
இல்லை, ஆமாம், நல்லா இருக்கு. ஒன்றும் கிடையாது சார்.
மேசன் வந்து நம்ம தமிழரசன்னு சொல்லி அந்த மேசன் வந்து செஞ்சு கொடுத்தாங்க.
ஆ, ஆமாம்.
இப்போ வந்து வீட்டை வந்து நம்ம ஒரு சுற்றி பார்த்துருவோம் இல்லைங்களா?
ஆ, சரி.
இது எப்படி வச்சுருக்காங்கன்னு சுற்றி பார்த்துருவோம்.
ஆ,
இப்போ இது வந்து ஹால் இல்லை, அந்த பக்கம் உள்ளது பெட்ரூமு bathroom, அதையும் பார்த்துருவோம்.
hall, bedroom, bathroom, attach bathroom.
இப்போ சரி சரி.
அது ரெண்டு.
இப்போ இவங்க வந்து சென்ட்ரிங்காரங்க இல்லைங்களா? இப்போ உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் கோவிந்தன் சார்.
உங்கள் பேர் கோவிந்தன் இல்லைங்களா?
கோவிந்தன்.
உங்கள் பேர்?
என் பேர் பாருக்.
ஃபாரூக். ரெண்டு பேரும் இப்போ எவ்வளோ நாளாக சென்ட்ரிங் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் நெருங்கி 10 வருஷத்துக்கு மேலே பார்த்துக்கிட்டு.
10 வருஷத்துக்கு மேலே பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் இதில் வந்து மேலே லிண்டல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
லிண்டலுக்கான கம்பி என்ன சைஸ் போடுறீங்க?
10மே 6 தான் போடுறோம்.
10ம் 6ம் போடுறீங்கல்ல, போதுமானது இல்லைங்களா?
போதுமானது.
இப்போ இது பெட்ரூமு. இது வந்து பெட்ரூமு. இன்னும் வந்து நமக்கு பாத்ரூம் வந்து இந்த பாத்ரூமோட சுவர் வந்து வைக்காம இருக்கு இல்லைங்களா?
ஓகே. ஆமாம் சார்.
இப்போ இவ்வளவுதான் சார் வந்து இதில் கட்டுறாரு.
ஆமாம் சார்.
இது கட்டினாலே ஏசி மாதிரி ஆக போகுது இது.
ஆமாம், ஏசி கூலிங்கு.
இப்போ வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காம எல்லாரும் ஆல்ரவுண்டா சார் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.